அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ வியாசர் ஜோதிடம் தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நண்பர்களே, இந்த காணொளியில் நாம் ஒரு ஜாதக பலனை பார்க்க இருக்கிறோம். ஒரு பார்வையாளரின் ஜாதக பலன். அதாவது இதே தேதியில் இவர் கொடுத்த தேதி 10/5/1982 காலை 9:15 9:25 காலை திருச்செங்கோடு என்று குறிப்பிட்டிருந்தார். இதே மாதிரி சில மாதங்களுக்கு முன் ஒருவர் இதே தேதி மற்றும் நேரத்தை குறிப்பிட்டிருந்து நாமக்கல் என்று பதிவிட்டிருந்தார். ஒருவேளை ஒரே ஜாதகம் ரெண்டு பேர், அவருக்கு ரெண்டு பேர் இருக்கிறதா என்று தெரியவில்லை, அல்லது வேறு வேறு நபரா என்று தெரியவில்லை. அந்த பலன் அவருக்கு கருத்து பகுதியில் பலன் சொல்லும்போது இந்த மாதிரி பிறந்த ஊரை விட்டு வெளியேற வேண்டும் மற்றும் பஞ்சகவ்யத்தை பூஜை அறையில் வைத்து 48 நாட்கள் வைத்துவிட்டு அதை யாரும் காலடிப்படாத இடத்தில் அரச மரத்தடியில் விட வேண்டும் என்று சொல்லியிருந்தேன். இப்பொழுது இந்த ஜாதகத்தை பார்ப்போம். அதற்கு முன்பாக நண்பர்களே, ஒரு சிறு விஷயம். இந்த புத்தகம் தினசரி வாழ்வில் செய்ய வேண்டியவையும் செய்யக்கூடாதவையும் என்ற புத்தகம், சிறு புத்தகம்தான். இந்த புத்தகத்தில் 75வது பக்கத்தில் 22வது வரி, அதாவது ஜோதிடர்களை எக்காரணம் கொண்டும் சோதித்து பார்த்தல் கூடாது என்று குறிப்பிட்டிருக்கிறது. நண்பர்களே, ஜோதிட பலன் அறிதல் என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஒருவருக்கு அந்த ஜோதிட பலன் அறிய வேண்டும் என்ற அவசியம் இருந்தால் மட்டுமே அதை ஜோதிடரிடம் பார்க்க வேண்டும். எடுத்ததற்கெல்லாம் யாராவது ஜோதிடம் சொல்கிறார்கள் என்பதற்காக அவர் நன்றாக சொல்கிறாரா தவறாக சொல்கிறாரா, என் ஜாதகத்தை நன்றாக சொல்கிறாரா அல்லது தவறாக சொல்கிறாரா என்று பார்ப்பதற்காக ஜோதிடரிடம் செல்லக்கூடாது. அப்படி சென்றால் அவரால் ஜோதிட பலன் சரியாக அளிக்க இயலாது. ஜாமக்கோல் பிரசன்னத்தும் இதே விதிதான். இரத்த உறவுகள் மற்றும் சம்பந்தப்பட்ட நபர் தான் செல்ல வேண்டுமே தவிர யாரிடமோ கொடுத்து என்னுடைய ஜாதகத்துக்கு பலன் ஒருத்தரிடம் கொடுத்து அவருடைய இவருக்கு என்ன சொல்கிறார் என்று சோதிப்பதற்காக எல்லாம் ஜாதக பலன் பார்க்கக்கூடாது என்று கூறிக்கொள்கிறேன். சில மாதங்களுக்கு முன் ஒரு மரபணு ஜோதிடர் ஒரு பாரம்பரிய ஜோதிடருக்கு சவால் விட்டிருந்தார். எங்கே இந்த ஜாதகத்துக்கு பலன் கூறுங்கள் என்று. அந்த பாரம்பரிய ஜோதிடரால் அதற்கு சரியாக பதில் அளிக்க இயலவில்லை. ஏனெனில் உண்மையில் இந்த விதிதான். அவசியம் இருந்தால் மட்டும்தான் சம்பந்தப்பட்ட நபரோ அல்லது இரத்த உறவுகளோ, அந்த இரத்த உறவுகள் இல்லாத பட்சத்தில் நண்பர்களோ பார்க்கலாம். மற்றபடி யாருக்காகவோ யாரோ பார்த்தால் அந்த பலன் சரியாக வராது. ஜாமக்கோல் பிரசன்னத்திற்கும் இதே விதிதான் பொருந்துகிறது.
மேலும் அந்த மரபணு ஜோதிடரின் காணொலியில் நான் எனது கருத்தை பதிவித்திருந்தேன். அதாவது ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு கர்மா, 3 நட்சத்திரத்துக்கு ஒரு கர்மா வருகிறது. அதற்கு ஒரு தாய் தந்தையர் இந்த அமைப்பில் இருப்பார்கள் என்றால் ஒரு குடும்பத்தில் 4-5 நட்சத்திரங்கள் இருக்கிறார்கள். அவருக்கு அதே தாய் தந்தையர் கர்மா கொண்ட தாய் தந்தையருக்கு தானே வருகிறார்கள் என்று கேட்டிருந்தேன். எனது அந்த கருத்தை அவர் நீக்கிவிட்டார். வாருங்கள் நண்பர்களே, இப்பொழுது நாம் இந்த ஜாதகத்துக்கான பலன் பார்ப்போம். இந்த ஜாதகர் 10/5/1982 காலை 9:25 பிறந்திருக்கிறார். மிதுன லக்னம், விருச்சிக ராசி, கேட்டை நட்சத்திரம் 1ஆம் பாதம், நவாம்ச லக்னம் கும்பம், நவாம்ச ராசி தனுசு. நண்பர்களே, இந்த ஜாதகர் 4.5 அடி முதல் 5 அடி வரை இருப்பார். கொஞ்சம் பூசண உடம்பாக, அதாவது மீடியம் என்று சொல்வார்களே, நடுத்தர உடம்பாக இருக்கும். முகம் சிறு நீளமாக இருக்கும், கொஞ்சம் நீளமாக இருக்கும். தலையின் நெற்றி பகுதியில் கொஞ்சம் கருத்த சாயல் இருக்கும், கருத்தடித்திருக்கும். இந்த ஜாதகரோட குடும்பம் பிறந்த ஊரை விட்டு தொழிலுக்காக உத்தியோகத்திற்காக வேறு இடத்திற்கு வேறு ஊருக்கு மாறி வந்திருப்பார்கள். இந்த ஜாதகருடைய குடும்பம் ஒரு குக்கிராமத்திலிருந்து வேறு இடத்திற்கு தொழிலுக்காக வந்திருப்பார்கள். இந்த ஜாதகர் சதா சர்வகாலம் ஏதாவது ஒரு சிந்தனையை செஞ்சு கொண்டே இருப்பார். இவருக்கு சிந்தனைகள் மாறிக்கொண்டே இருக்கும், அடிக்கடி மாறிக்கொண்டே இருக்கும். இவருக்கு பழி வாங்கும் உணர்ச்சி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். யாராவது இவரை சீண்டிவிட்டால் அவரை பழி வாங்கும் எண்ணம் இவருக்கு அதிகமாக இருக்கும். இவருடைய காதில் ஏதாவது ஒரு அணிகலன், அதாவது மிருகம் அந்த மாதிரி அணிகலனை அணிந்திருப்பார். பவளம் சார்ந்த அணிகலன், காது தோடு அந்த மாதிரி அணிந்திருப்பார் இவர். காதில் சில பிரச்சனைகளும் இருக்கும். காது சரியாக கேட்காது, அந்த பிரச்சனையும் இருக்கும். ஜாதகருடைய தாயார் பிரசவத்தின் போதே காலமாகியிருப்பார். இவருடைய ஜாதகர் தன்னுடைய அத்தையின் வீட்டில் வளர்ந்திருப்பார். ஜாதகருடைய தாய் தந்தையர் கருத்து வேறுபாட்டினால் அப்பொழுதே பிரசவத்தின் போதே பிரிந்திருப்பார்கள். ஜாதகருடைய தாயார் பிரசவத்தின் போதே காலமாகியிருப்பார்.
ஜாதகர் வந்து காதல் வயப்படுபவராக இருப்பார். அடிக்கடி காதல் வயப்படுபவராக இருப்பார். ஆனால் சில காலங்களிலே அந்த காதல் கசந்துவிடும். இவருக்கு வந்து ஒரு திருமணமே இவருடைய குல மாற்றம், வேறு குலத்தை சேர்ந்த பெண்ணை திருமணம் செய்திருப்பார். அதுவும் விவாகரத்தான பெண்ணை, குழந்தையுடைய பெண்ணை திருமணம் செய்திருப்பார் இந்த ஜாதகர். இந்த ஜாதகருக்கு வந்து தொழில் வந்து ஜோதிடம் சிறந்த தொழிலாக இருக்கும் அல்லது அரசியல் சார்ந்த தொழிலாக இருக்கும். ஆனால் இவர் பிறந்த இடத்தை விட்டு வெளியே செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் இவரால் நன்றாக இருக்க முடியும். இந்த ஜாதகருக்கு பெண், திருமணமான பெண் வந்து இவர் வேலை செய்ப பெண்ணாக இருப்பார். அவர் மூலம் இவருக்கு சொத்து கிடைத்திருக்கும். ஜாதகருக்கு இருதய பகுதியில் ஏதாவது ஒரு தொந்தரவுகள் இருந்து கொண்டிருக்கும். மூச்சடைப்பு, மூச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும் இந்த ஜாதகருக்கு. இந்த ஜாதகர் கற்பனை திறன் அதிகமாக இருக்கும். ஆகையால் இவர் கதை அந்த மாதிரி சினிமா துறையிலும் கவனம் செலுத்தலாம். கதை எழுதுவதில் அந்த சம்பந்தப்பட்ட வேலைகளை செய்யலாம் அல்லது அரசியல் பணிகளையும் செய்யலாம். அப்பொழுது இவர் தன்னுடைய சொந்த காலில் நிற்க முடியுமா என்று கேட்டிருந்தார். இவருக்கு வந்து ஜோதிடம் மற்றும் அரசியல் சார்ந்த பணிகள் சிறந்த, அப்பொழுதுதான் இவரால் நன்றாக ஒளிர முடியும், மிளிர முடியும். ஆனால் இவர் பிறந்த ஊரை விட்டு வெளியே செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் இவரால் நன்றாக இருக்க முடியும். பிறந்த ஊரிலே இருந்தால் இவரால் மிளிர முடியாது. இவருடைய கல்வியை பொறுத்தவரை இவர் இப்பொழுது 42 வயதாகிறது. ஆனால் கல்வியை பொறுத்தவரை இவர் பாதியிலே கல்வியை நிறுத்திவிட்டு பின்னர் இந்த திறந்தவெளி பல்கலைக்கழகம் என்று கூறுகிறார்களே அதில் பட்டம் பெற்றிருப்பார். இந்த ஜாதகருக்கு வந்து எந்த வேலையும் சில நாளிலே கசந்துவிடும். அதாவது ஒரு வேலை செய்தால் அந்த சலிப்பு தட்டிவிடும். ஆனால் திறமையாக செய்யக்கூடியவர். எந்த ஒரு வேலையை கொடுத்தாலும் அதில் நல்ல பேர் கிடைக்கும். ஆனால் இவருக்கு சலிப்பு தட்டிவிடும். எந்த வேலை கொடுத்தாலும் சில நாட்களிலே இவருக்கு சலிப்பு தட்டி வேறு வேலை கிடைக்காதா என்று பார்ப்பவராக இருப்பார். ஆனால் இவர் வந்து இந்த அரசியல் அல்லது ஜோதிடம் இந்த ரெண்டு துறைகள் இவருக்கு நன்றாக கை கொடுக்கும். ஆகையால் அந்த துறையை தேர்ந்தெடுத்தால் இவரால் சொந்த காலில் நிற்க முடியும் என்று கூறிக்கொண்டு இந்த ஜாதக பலனை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த ஒரு காணொலியில் வேறொரு தலைப்பில் சந்திப்போம் நண்பர்களே. ஆனால் யாராவது ஜாதக பலன் அறிய நினைத்தால் உண்மையிலே அவருக்கு அவசியம் இருந்தால் மட்டும் பார்க்க வேண்டும். மற்றபடி சோதிக்க வேண்டாம். யாருடைய அவர் திறமையானவரா இவர் திறமையானவரா என்று சோதிப்பது நம்முடைய வேலை அல்ல. அது நமக்கு வரும் வாடிக்கையாளர்கள் அதுதான் நமக்கு சான்று. நம்மளுடைய வாடிக்கையாளர் திருப்தி அடைந்தால் 4 பேரை அனுப்ப போகிறார், திருப்தி இல்லை என்றால் 4 பேரை வரவிடாமல் செய்வார். ஆகையால் அவர்கள்தான் நம்மளை சோதிக்க வேண்டும் தவிர எதிர்த்ததுக்கெல்லாம் இவர் ஜோதிடம் பார்க்குறாரே, சொல்கிறாரே, நன்றாக சொல்கிறாரா என்று பார்ப்பது நம்ம வேலை அல்ல. நண்பர்களே, இத்துடன் இந்த காணொலியை முடித்துக்கொள்கிறேன். அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.